Hello connecting channel people, நம்மளோட ரீசெண்டாக ஒரு நியூஸ் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு மார்னிங்லேருந்து அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட shakeela மேடமோட வளர்ப்பு மகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ நம்ம அவங்க மேடமை தாக்கியிருக்காங்க அப்படின்னும் ஒரு சில கம்ப்ளைண்ட் இப்போது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் shakeela மேடமே லாயர்ஸ்லாம் வச்சு அதை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய ஒரு பரபரப்பு வந்து வந்துகிட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் நான் இங்கே கிளம்பி வந்திருக்கேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, shakeela மேடமோட நம்மளோட பிரதர் அவங்களோட பொண்ணு தான் நம்மளோட sheethal அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க சின்ன வயசுலேருந்து வந்து shakeela மேடம் கூட தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு வளர்ப்பு மகளாக வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்தே வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து தன்னோட மகள் தன்னோட மகள்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து ஒரு வளர்ப்பு மகளாக வந்து இருந்துகிட்டு இருக்காங்க நம்ம shakeela மேடமுக்கு. இப்போ ரீசெண்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சம்திங் வந்து நம்ம shakeela மம்மி கிட்டே ஏதோ ஒரு சண்டை போட்டதாகவும், ஸோ அதனால் வந்து கொஞ்ச நாள் பேசாமல் இருந்ததாகவும், shakeela மம்மி இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள கொஞ்சம் சமாதானத்துக்காக வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு சமாதானப்படுத்த கூப்பிட்ருக்காங்க. ஸோ அப்படி கூப்பிட்டுருக்கும்போது அவங்க ரெண்டு பேருமே, அதாவது sheethal மற்றும் அவங்களோட உண்மையான தாய், இவங்க ரெண்டு பேருமே வந்திருக்காங்க போல இருக்கு. வந்து இவங்ககிட்ட பேசிகிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே shakeela மம்மி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றது தெரியல. sheethal வந்து பக்கத்தில் இருந்த ட்ரேவை எடுத்து, அது என்ன ட்ரேன்னு தெரியல, மெட்டல் ட்ரே ஆர் பிளாஸ்டிக் ட்ரேன்றது ஒழுங்காக தெரியல. பட் ஆனால் வந்து பக்கத்தில் இருந்த ட்ரேவை எடுத்து shakeela மம்மியை வந்து தாக்கியிருக்காங்க. இதால் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வந்து தப்பிச்சும் ஓடிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷீத்தலோட உண்மையான தாய் அப்படின்றவங்க நம்ம shakeela மம்மியோட கையை பிடிச்சி கடிச்சதாகவும் ஒரு சில தகவல்கள் இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்த shakeela மம்மி டக்குன்னு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாயரை வச்சு இப்போ மூவ் பண்ணிட்டும் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கேஸ் காலையிலேருந்தே வந்து சிசிடிவி கேமராலாம் வச்சு போலீஸார் வந்து அதை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. யார் மேலே தப்பு, யார் வந்து சொல்கிறது உண்மை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் வந்து இப்போ sheethal, அதுக்கப்புறம் இல்லாமல் அவங்க மம்மி, இவங்க ரெண்டு பேருமே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு விசாரிக்க கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அப்போ அவங்க சொல்கிற தரப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து shakeela மம்மிக்கு எங்கள் ஃபேமிலியே பிடிக்காது. ஸோ அவங்க வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, எங்களோட அப்பா அம்மா சைடு, அது மட்டும் இல்லாமல் என்னோடய மதர் சைட்லலாம் ரொம்பவே தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்ககிட்ட வந்து நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லி சொல்லி பார்த்தா அவங்க கேட்கல. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு ரொம்பவே கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கோவம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக தொற்றுவே நான் பக்கத்துல இருந்து எதோ எடுத்து அவங்கள அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது தொடர்பாக வந்து இனிமேல் வந்து வழக்கு பதிவு செய்கிறதா இல்லை இவங்க ரெண்டு பேருமே காம்பன்சேட் பண்ணுவாங்களா அப்படின்றது ஸோ இவங்களோட ஓன் டிசிஷனில் தான் இருந்துகிட்ருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தான் ரீசெண்டாக வந்து shakeela மம்மி இந்த குக் வித் கோமாளிக்கு அப்புறம் அப்படியே வந்து ட்ரெண்ட் ஆகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. இப்போ ரிவ்யூலாம் கூட பண்ணிகிட்டு இருக்காங்க, மூவி ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூஸ்ன்னு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு சர்ச்சை வந்திருக்கிறது எல்லாருக்குமே ரொம்பவே பரபரப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். shakeela மம்மி ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப தைரியமாக இருங்க, ஒன்றாகாது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.